வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்க அப்படின்னா கோவில்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த இதில் பேச போகிறேன். கோவில்கள் ஏன் இந்த இதை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம் முன்னோர்கள் வந்து கோவில்களை ஏன் நமக்கு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, கோவில்களுடைய சிறப்பு என்ன? அந்த காலத்தில் சொல்லியிருக்க ஒரே ஒரு தத்துவம் என்னென்னா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அப்படி ஏன் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா கோவில் இல்லாத இடத்துல, பள்ளிக்கூடம் இல்லாத இடத்த ஊரை கூட நம்ம பார்த்துருப்போம். கோவில் இல்லாத ஊரை நம்ம பார்த்திருக்க முடியாது. அந்த கோவிலுடைய ஏன் கோவில் வைத்தார்கள், கோவிலுடைய சிறப்பு என்ன, கோவில்கள் ஏன் உருவாக்கப்பட்டது, அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் நமக்கு வந்து இருந்து அவங்களுக்கு குலதெய்வமாக சில பேர்த்த வணங்கினதுக்கு காரணம் என்ன, நம்ம காவல் தெய்வமாக இருந்ததற்கான வணங்குறதுக்கு காரணம் என்ன, நம்ம இஷ்ட தெய்வங்களாக வழங்கப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயங்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன் கோவில்கள் மலையில் வச்சாங்க, ஏன் கடற்கரையில் கொண்டு போய் வச்சாங்க, ஏன் வந்து ஊருக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த கோயில் அமைச்சாங்க, இந்த கோவிலுடைய கர்ப்ப கிரகம் ஏன் வந்து இத்தனை அடியில் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மெயினான இந்த விஷயத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இன்றைக்கி வந்து நிம்மதி இல்லை, நான் அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு நினச்சி போகிறோம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து ஏன் எங்கே எப்போ எத்தனை மணிக்கு எந்த இடத்துக்கு போகணும், நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி கோவில்களுக்கு போகணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இது நான் கோவில்கள்னு சொல்லனால இந்துக்களுக்கு மட்டும் சார்ந்து சொல்லவில்லை. கோவில்களுடைய சிறப்புகள் நிறையா இருக்குது. நம்ம கோவில்கள்ங்கிறது சிறப்பான ஒரு என்ன சொல்கிறது, அறிவியல் முறை சார்ந்து கட்டப்பட்ட கோவில்கள் தான். இது வந்து இந்து கோவில்கள் மட்டுமல்ல, மசூதிகளாக இருக்கட்டும் இல்லை சர்ச்சாக இருக்கட்டும், அனைத்து விதங்களும் மக்களுக்காக கட்டப்பட்டு மக்களை நல்வழியில் செல்ல வேண்டும் என்றதுக்காக கட்டப்பட்டு தன்னுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணுவதற்காக கட்டுப்பட்டு சரியான முறையில் மனிதன் சரியாக செயல்பட வேண்டும் என்பதற்காக முன்னோர்களால் கட்டப்பட்டு இன்று வரை சரியாக கொண்டு செல்வது தான் கோவில். கோவில் இல்லை என்றால், கடவுள் இல்லை என்றால் மனிதன் அரக்கனாகவே இருந்திருக்க முடியும். மனிதன் தன்னைத்தானே தன் இனத்தைவே அழித்திருப்பான். கோவில் என்ற ஒரு விஷயமும் கடவுள் என்ற ஒரு விஷயமும் இருந்ததன் காரணமாகவே மனிதன் ஒழுக்க நெறியோடு செயல்பட்டு தன்னுடைய இனத்தை காத்து அடுத்தடுத்த சந்ததிகளை உருவாக்கி சென்று கொண்டிருக்கின்றான். அவ்வாறு செல்லும் ஒரு சிறந்த ஒரு கோவிலை பற்றி நாம் பார்க்க போகிறோம் என்பது எனக்கு ரொம்ப பெருமையாக உள்ளது. கோவில்கள் ஏன் கட்டப்பட்டது, கோவிலுடைய அதிசயங்கள் என்ன, ஒவ்வொரு கோவிலுடைய சிறப்பு என்ன, அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இது நடக்குமா, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இது நடக்குமா என்பதை விட எந்தெந்த கோவிலுக்கு போக வேண்டும், எந்தெந்த கோவிலுடைய சிறப்பு என்ன, அது நம் உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உண்டு பண்ணும் என்பதை தான் நாம் இதை பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் இந்த சிறப்பு இருக்கும் என்று சொன்றவுடன் இன்று கோவில்கள் கோவிலுடைய மகத்துவத்தை தாண்டி ஒரு சுற்றுலாத்தலமாகவே கோவில்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. விடுமுறை விடப்பட்டு விட்டதா, ஓ ஓகே, நாம் இந்த கோவிலுக்கு சென்று வரலாம் என்று ஒரு சுற்றுலாத்தலம் போல் உண்டாக்கப்பட்டுள்ளது கோவில். அது அல்ல கோவில். கோவில் என்பது மன நிம்மதிக்காக நம்மளுடைய உடம்பில் மாற்றங்களை உண்டு பண்ணி நம்மளுடைய அடுத்தடுத்த உடம்பில் உள்ள வளர்ச்சிகளை உண்டு பண்ண உருவாக்கப்பட்டது தான் கோவில். உருவாக்கப்பட்டது என்பது சொல்வதை விட நம்மளை சிறப்பாக வைத்து கொள்வதற்காக உண்டானது தான் கோவில். கோவில் மட்டுமல்ல, கடவுள். கடவுள் நம்மளை படைத்தார், நம்மளுடைய எவ்வாறு நம்மளை கொண்டு செல்கின்றார் என்பதை அறிந்து கொள்ளத்தான் கோவில்கள் இன்றும் வைக்கப்பட்டுள்ளது. கோவில்கள் இல்லை என்றால் மனிதன் கண்டிப்பாக ஒரு அரக்கனை போல் இருந்து தன் இனத்தவே அழித்திருப்பான். அந்த சிறப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் காணப்போகிறோம். அதற்கான ஒரு சின்ன முன்னோட்டம் தான் இந்த வீடியோ. ஒரு சின்ன கவிதையோடு இந்த முன்னோட்ட வீடியோவை முடிக்கின்றேன். ஆலயங்களும் அதிசயங்களும், ஆலயங்களும் அதிசயங்களும், ஆலயங்கள் அனைத்தும் அதிசயங்களே, அன்புதனை ஊட்ட வந்த பள்ளிக்கூடங்களே. ஆலயங்கள் அனைத்தும் அதிசயங்களே, அன்புதனை ஊட்ட வந்த பள்ளிக்கூடங்களே. பள்ளி கொண்ட இறைவனடி வேண்டுதல் நின்றே உள்ள வழி போக்குகின்ற உத்தரவாதங்களே. பள்ளி கொண்ட இறைவனடி வேண்டி நின்றாலே உள்ள வழி போக்குகின்ற உத்தரவாதங்களே. வானம் தொட்டு நிற்கும் இதவை வேண்டுமகையால் தேனை போல இனிமையாக்கும் நம்பியோருக்கு, தேனை போல இனிமையாக்கும் நம்பியோருக்கு. காணமழை நித்தம் பொழியும் காதுகளினிக்க மானை போல துள்ளி குதிக்கும் மந்திரங்களே. காணமழை நித்தம் பொழியும் காது கிழிக்க மானை போல துள்ளி குதிக்கும் மந்திரங்களே. பக்தர்கள் மங்களுக்கு பரவசமளிக்கும், பக்தர்களின் மனங்களுக்கு பரவசமளிக்கும், பாவமளித்து மோட்சத்தை வழிவகை செய்யும். சித்தர்களும் முனிவர்களும் வணங்கிய இடமே ஆலயங்கள். சித்தர்களும் முனிவர்களும் வணங்கிய இடமே ஆலயங்கள் கொண்டிருக்கும் உதவிடுவோமே. சித்தர்களும் முனிவர்களும் வணங்கிய இடமே ஆலயங்கள் கொண்டிருக்கும் உதவிடுவோமே. வேண்டுவதை வேண்டும்படி கிடைத்திட செய்யும், வேண்டுவதை வேண்டும்படி கிடைத்திட செய்யும், வேண்டாததை விட்டுவிட உதவியும் செய்யும், வேண்டாததை விட்டுவிட உதவியும் செய்யும். வேண்டுமென அனைவருமே நலமுடன் வாழ வேண்டுதலை வைத்துவிட்டு நிம்மதியடைவோமே என்று சொல்லி அனைவருக்கும் நம் ஒன்றாக இருப்போம், நல்லபடியாக சிறப்பாக வாழ்வோம். அனைத்து மக்களுக்காகவும் வேண்டுதலை வைத்து அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை பற்றியும் கடவுளை பற்றியும் கடவுளுடைய சிறப்பை பற்றியும் கோவில்களுடைய சிறப்பை பற்றியும் காண்போம். நன்றி, வணக்கம்.